சிலருக்கு முடி அடர்த்தி இல்லாமல் இருக்கும். இதுக்கு முடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காதது தான் முக்கிய காரணம். அதிலும் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி சம்மர் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தலை வேர்க்கிறதுனால முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போவுமே முடிக்கு சரியான சரியான பராமரிப்புகளை கொடுக்கறது அவசியம். இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமே வழுக்கை தலை ஏற்பட்டுரும். அதுவும் ஆண்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே அதை சரி செய்கிற முயற்சியில் ஈடுபடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் முடியோட அடர்த்தி மெதுவாக குறைஞ்சு அப்புறம் வழுக்கையை சந்திக்க நேரிடும். அதுவே பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா முடியோட அடர்த்தி குறைஞ்சு எலிவால் மாதிரி ஆகிடும். அதனால உங்களுக்கு முடி அடர்த்தியாக இல்லாமல் உதிர்ந்துட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏதாவது நம்ம வீட்டில் இருந்து ஒரு சில இயற்கை வைத்தியங்களை ஃபாலோ பண்ண முடியும். யாருக்கு எது செட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து முடியோட அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருந்து என்னென்ன இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு முட்டை. ஒரு பவுலில் ரெண்டு முட்டையோட வெள்ளை கருவை ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணணும். முப்பது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரில் குளிக்கணும். இப்படி வாரம் ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா முடிக்க வேண்டிய புரோட்டீன் கிடச்சி முடியோட அடர்த்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பேக்கிங் சோடா டெய் டெய்லி தலை குளிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷாம்புக்கு பதிலாக மூன்று நாலு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை முக்கால் கப் நீரில் கலந்து அதை வச்சு முடியை அலசணும். இது நல்லா ஷாம்பு மாதிரி செயல்படுறதோட முடியோட அடர்த்தியையும் மேம்படுத்தும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவகேடா அப்புறம் வாழைப்பழம் இது ரெண்டையும் நல்லா மசிச்சுட்டு ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா தடவி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அலசணும். இதனால் பழங்களில் இருக்கிற விட்டமின்கள் மயிர்கால்களுக்கு கிடைச்சி முடி நல்லா வலிமையோடும் அடர்த்தியாகவும் இருக்கும். அப்புறமா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால முறைப்படி தேங்காய் எண்ணெயை சூடேற்றி அதை வச்சு மசாஜ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிக்கணும். இந்த மாதிரி வாரம் இரண்டு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா முடி ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். அப்புறமா சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை முடிக்கு வந்து சிறந்த மூலிகை. இது மு முடி மட்டும் இல்லாமல் சருமத்தையும் நம்ம ரொம்ப சிறப்பாக பாதுகாக்க முடியும். சோற்று கற்றாழையோட உள்ளே இருக்கிற சோத்தை எடுத்து தலையில் தேய்ச்சி வர முடி உதிர்ந்து வழுக்கையானவங்களுக்கு புதிய முடி கூட முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. கூந்தலோட வறட்சி வறட்சியை போக்கி மென்மையாக்குறதுல சோற்று கற்றாழைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அப்புறம் ஓட்ஸ். முடிக்கு கண்டிஷனர் போடும்போது அந்த கண்டிஷனரோட ஓட்ஸ் பொடியை சேர்த்து அதுக்கப்புறமா போட்டோம்னா முடியோட அடர்த்தி அதிகரிக்கும். வெங்காயச்சாறு முடியோட அடர்த்தியை அதிகரிக்கிற பொருட்களை சிறப்பான ஒன்று. இதுவும் முடி உதிர்வதையும் குறைக்கும். அதனால வெங்காய சாறை தேங்காய் எண்ணெய் கூட கலந்து வாரம் ஒரு முறை தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஊற வச்சு அலசி வருவது நல்ல பலனை தரும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் முடியோட ஆரோக்கியத்துக்கும் வளர்ச்சிக்கும் தேவையான எண்ணற்ற சத்துக்கள் வளமாக நிறைஞ்சிருக்கு. அதிலும் அதில் இருக்கிற ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்புறம் வைட்டமின்கள் முடியோட வளர்ச்சியை தூண்டுறதோட அடர்த்தியையும் அதிகரிக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற பொருட்களில் ஒன்று தான் நெல்லிக்காய். அதனால் அந்த நெல்லிக்காயை வச்சு முடியை பராமரித்தோம்னா முடியோட வளர்ச்சியும் அடர்த்தியும் அதிகரிக்கும். நெல்லிக்காயை த நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், தேனில் ஊற வச்சும் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி நெல்லிக்காயை வந்துட்டு அரைச்சிட்டு அந்த சாறை ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி குளித்தாலும் பலன் தரும். அப்புறம் மருதாணி. மருதாணி முடிக்கு நிறத்தை கொடுக்கறதோட ஹென்னா முடியை பட்டு போன்ற பட்டு போல பொலிவோடவும் மின்றதுக்கு உதவி செய்யுது. மருதாணி பொடியை மாதம் ஒரு முறைக்கு தலைக்கு பயன்படுத்திட்டு வந்தோம்னா முடியோட அடர்த்தியும் மேம்படும். அப்புறமா மசாஜ். நம்ம கைகள் கூட முடியோட அத அடர்த்தியை அதிகரிக்கும். அதுக்கு தினமும் கொஞ்சம் எண்ணெயை தலைக்கு தடவி பத்து பதினஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு வரணும். இதனால் தலையில் ரத்த ஓட்டம் அதிகரித்து முடியின் வளர்ச்சி தூண்டப்பட்டு அடர்த்தியும் அதிகரிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா இதுவுமே செய்யணும்னு இல்லை. யார் யாருக்கு எது செட் ஆகுதோ அவங்க வந்துட்டு அவங்க யார் யாருக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்தே செய்ய முடியும். நம்ம முடி வளர்ச்சிக்காக நம்ம எந்த ஒரு ஷாம்புவோ இல்லை வேறு ஏதாவது நம்ம ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறது வந்துட்டு ஒரு நல்ல பலனை தராது. இந்த இயற்கை பொருட்கள் கண்டிப்பாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா முடியோட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக ஒரு பலன் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.